விஜய் மேடம் நில்லுங்க.
எதுக்கு என்ன நிற்க சொல்கிற? நீ என்கிட்ட பேசாத. அந்த இடத்துல பேசும்போது நீயும் நானும் மட்டும்தான் இருந்தது. எப்படி அனுமானுக்கு தெரிஞ்சது?
நானும் உங்க கூட தானே இருந்தேன்.
இப்போ உன்னால தான் அந்த சோட்டு மறுபடியும் வேலைக்கு வந்துட்டான்.
என்ன விஜி, நான் உங்க கூட தானே இருந்தேன். அப்புறம் யார் வீடியோ எடுத்திருப்பா? நான் எப்படி எடுத்திருப்பேன்? கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா நீங்க?
ஆமாம்ல,
நான் இந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும்னு தான் நினச்சேன்.
நீ எனக்கு சப்போர்ட்டாக தானே இருப்ப?
ஆமாம், நான் கடைசி வரையும் உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பேன். இந்த வேலை சுந்தரிக்கு போயிருச்சு.
ஆமாம், நானும் எனக்கு தான் வரும்னு பார்த்தேன். இனிமேல் தான் இருக்கு அந்த சுந்தரிக்கு.
உங்கள் அழகு என்ன, உங்கள் அறிவு என்ன, உங்கள் திறமை என்ன, உங்கள் படிப்பு என்ன? சுந்தரி ஒரு பட்டிக்காடு, அதுக்கெல்லாம் எப்படி கிடைக்கும்? நம்புது நம்புது நம்ம சொல்கிறதெல்லாம்.
உண்மையாவா சொல்கிற?
நீங்கள் பண்ணுற ட்ரெஸ் எப்படி, அவள் பண்ணுற ட்ரெஸ் எப்படி, உங்கள் ஹேர் ஸ்டைல் எப்படி, அவள் ஹேர் ஸ்டைல் எப்படி?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ நீ எனக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ?
ஆமாம், நீங்கள் இனி நம்பலையே என்னைய. இப்போ மட்டும் இல்லை, வாழ்க்கை பூரா உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
என்னது?
இல்லை மேடம், உங்களுக்கு நான் எப்போ உங்கள் பக்கம் தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொன்னேன்.
சரி சரி.
நீங்கள் எவ்வளோ அழகாக இங்கிலீஷ் பேசுகிறீங்க, அவளுக்கு இங்கிலீஷ் ஒன்றுமே பேச தெரியாது.
ஆமாம் ஆமாம். சரி, அப்பப்போ நியூஸை வந்து எனக்கு சொல்லிக்கிட்டே இரு.
ஓகே விஜி மேடம், நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
சரி சரி, நான் கிளம்புறேன்.
சரி மேடம்.
அம்மா, இனி ஃபுல்லாக உங்கள் கூட தாம்மா நான் இருக்க போகிறேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேம்மா. ஒரு பிரச்சனையும் இல்லை. கார்த்திக் கம்பெனியை பார்த்துப்பான்.
மேடம்.
வா கலெக்டர்மா.
மேடம், பயமா இருக்குங்க மேடம்.
எதுக்கு கலெக்டர்மா இதுக்கெல்லாம் பயப்படலாமா?
இல்லைங்க மேடம், ஃபர்ஸ்ட் டைம் தானே, பயமா இருக்கு.
பழகிரும் கலெக்டர்மா. எங்கள் அம்மா இந்த வேலையை என்கிட்ட ஒப்படைக்கும் போது நான் உன்னை விட சின்ன பிள்ளை. நான் தைரியமாக தானே அந்த வேலையை பார்த்தேன். நீ ஏன் அப்புறம் இப்படி பயப்படுற?
தெரியலம்மா, எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு.
உனக்கு துணைக்கு வேற கார்த்திக் இருக்கான், அப்புறம் என்ன? என்ன ஆஃபீஸ் போலையா?
இல்லைம்மா, போறதுக்கு முன்னாடி அம்மாட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா, சரி சரி. நீயும் அம்மாவும் பேசிட்டு இருங்க, நான் ஏதோ வந்துடுறேன்.
சரிங்க மேடம். அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
நீ ஏன் சுந்தரி பயப்படுற?
ஃபர்ஸ்ட் டைம் தானே, ரொம்ப பயமா இருக்குமா.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. நீ அங்கே இருந்தாதான் கார்த்திக் என்ன என்ன பண்ணுறான்னு எனக்கு தெரியும்.
சரிம்மா.
நான் உன்னை தான் நம்பியிருக்கேன் சுந்தரி. ஆமாம், ரெண்டு பேரும் என்ன குசு குசுன்னு பேசுகிறீங்க?
அச்சோ, இல்லைம்மா, அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தேன்.
அப்படியா, சரி சரி.
சரிம்மா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
சரி சுந்தரி, பார்த்து போயிட்டு வா. Welcome sir.
ஆ சரி சரி, ஆஃபீஸ்க்கு உண்டான ஃபைலில் எடுத்துட்டு வாங்க.
Okay sir.
சுந்தரி வந்தாச்சா?
இவரும் அவ்வளோதான் கேட்பார்.
உங்ககிட்ட தான் கேட்குறேன்.
இல்லைங்க சார், இனிமேல் தான் வருவாங்க.
வந்தோன்னே என்னை வந்து பார்க்க சொல்லுங்க.
Okay sir. Okay friends, மறக்காம எல்லாம் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.